வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ராகு உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டில் இருக்கிறார். நீங்கள் காபி அல்லது டீயை விரும்புபவராக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு கோப்பைக்கு மேல் உட்கொள்வது இந்த வாரம் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக இதய நோயாளியாக இருந்தால் காபி குடிப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் மருத்துவரிடம் செல்ல வேண்டியிருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் ஏதேனும் பணத்தை முதலீடு செய்திருந்தால் இந்த வாரம் உங்கள் பிரச்சனைகளுக்கு அது முக்கிய காரணமாக இருக்கலாம். ஏனெனில் இதனால் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படலாம். எனவே நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் மிகவும் யோசித்து எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிக்கலாம். ஏனெனில் குடும்பத்தில் புதிய வாகனம் வாங்குவதால் வீட்டுச் சூழலில் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். இதனுடன் வீட்டில் உள்ள எந்த உறுப்பினரும் திருமணமானவராக இருந்தால் அவர்களின் திருமணம் உறுதியானதும் நீங்கள் நல்ல உணவுகளை உண்ணும் வாய்ப்பை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டு வேலைகளில் தீவிரமாக பங்கேற்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடையே மதிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட தற்பெருமைகளைச் செய்யாமல் உங்கள் இலக்குகளை நோக்கி அமைதியாகச் செல்ல வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள் மற்றும் வெற்றியை பெறுவதற்கு முன்பு உங்கள் அட்டைகளை அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் தங்கள் உடல்நிலையில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இதனுடன் ஆரோக்கியமாக இருக்க அவ்வப்போது சீரான உணவை எடுத்துக்கொள்வதோடு உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உடல் நலக்குறைவு காரணமாக உங்கள் கல்வியை பெறுவதற்கான வேகம் தடைப்படலாம். இதன் காரணமாக வரவிருக்கும் எந்தவொரு தேர்விலும் நீங்கள் விளைவுகளை சுமக்க வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அற்புதமாக தோன்றலாம். ஆனால் இந்த வாரம் சில சமீபத்திய சம்பவங்களால் நீங்கள் சோகமாகவும் சோகமாகவும் இருப்பீர்கள். பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டாலும் உங்கள் பணத்தை அலட்சியமாக செலவழித்து வருகிறீர்கள் என்பதில் சந்தேகமில்லை.
ஆனால் இந்த வாரம் உங்கள் கடந்த கால தவறுகளின் விளைவுகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். ஏனென்றால் இந்த நேரத்தில் நெருங்கிய உறுப்பினர் பணம் கேட்கும்போது இதுபோன்ற பல சூழ்நிலைகள் எழும். ஆனால் அவரிடம் கொடுக்க உங்களிடம் எதுவும் இருக்காது. இதன் காரணமாக அவர்களுக்கும் உங்கள் உறவுக்கும் இடையே இடைவெளி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை புரிந்து கொண்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு தேவையான முன்னுரிமை அளிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் நீங்கள் ஒரு பங்காளியாக மாறுவது நல்லது. இதன் மூலம் நீங்கள் அவர்களைப் பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்டிருப்பதாக அவர்கள் உணருவார்கள். மேலும் அவர்கள் உங்களிடம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக வெளிப்படுத்துவார்கள். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களின் கடந்த கால சச்சரவுகள் அனைத்தையும் முடித்துக் கொண்டு அவர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் இமேஜுக்கு நன்மையை மட்டும் தராது, அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் கடின உழைப்பைக் கண்டு உங்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதன் விளைவாக அவர்களிடமிருந்து புதிய புத்தகம் அல்லது மடிக்கணினியை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பை விட அதிக கவனத்துடன் உங்கள் படிப்பை மேற்கொள்ள முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. நீங்கள் ஏதேனும் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். இருப்பினும் சில காரணங்களால் நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சில சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை உணர்வீர்கள். எனவே எந்தவொரு பயணத்தையும் தவிர்க்கவும், உங்கள் உடலுக்கு அதிகபட்ச ஓய்வு கொடுக்கவும் நல்லது. குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் அல்லது செயல்பாடுகளை ஏற்பாடு செய்ய முடியும். அதில் நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும்.
உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து நான்காவது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் நிதிநிலை மோசமடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் மீது கோபப்படுவீர்கள். ஏனென்றால் உங்கள் குடும்பத்தின் குறுக்கீடுகளால் உங்கள் சொந்த வழியில் உங்கள் வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்று நீங்கள் உணருவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த விஷயத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் கூட உங்கள் இயல்பு சற்றே தொந்தரவு செய்ய தோன்றும். இந்த வாரம் உங்களின் சிறப்பான பணி மற்றும் செயல்திறனைக் கண்டு உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்கள் உங்களால் மிகவும் ஈர்க்கப்படுவார்கள். அவர்களின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். அவர்களுடன் சேர்ந்து உங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பீர்கள். இதன் மூலம் சந்தையில் உங்கள் பெயரையும் புகழையும் சம்பாதிக்க பல வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். கடந்த காலங்களில் கிடைக்காத வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்கலாம். அதன் பிறகு மற்றவர்கள் முன் உங்கள் இழந்த மரியாதையை மீண்டும் பெற விரும்பினால் இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இப்போதே இதற்கான தயார்படுத்தலை தொடங்குங்கள். தேவைப்பட்டால் ஏதேனும் ஒரு நல்ல பயிற்சி அல்லது டியூஷனில் அட்மிஷன் எடுத்து உங்கள் அறிவை அதிகரிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.